Hi friends, welcome to R2S kitchen. இன்றைக்கி இந்த விலாகில் சின்ன சின்ன டிப்ஸோட யூடியூப் சேனல் நான் ஆரம்பித்த கதையும் தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். காலையில் எழுந்த உடனேயே முதல் வேலை செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்றுறது தான். இதோ குட்டி குட்டியாக வளர்ந்துருக்குல்லங்க, இது வந்து வெந்தய செடி தான். வெந்தயத்தை கொஞ்சமாக ஊற வச்சு அதை வடிகட்டிட்டு அந்த தண்ணியை செடிகளுக்கு ஊற்றிட்டு அந்த வெந்தயத்தை தான் இதில் நான் போட்டு வச்சுருந்தேன். இது போட்டு ஒரு 5லேருந்து ஒரு 6 நாள் இருக்கும். சூப்பராக இது வளர்ந்துருக்கு. காலையில் இதை பார்த்தாலே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதனால் காலையில் எழுந்த உடனே இந்த வேலையை தான் நான் ஃபஸ்ட்டு எப்போவுமே செய்வேன். இப்போ வெயில் நாளுங்கிறதுனால செடிகளுக்கு கண்டிப்பாக தவறாமல் தண்ணி ஊற்றிடணும். அப்போ தான் அது காஞ்சி போகாமல் சூப்பராக இருக்கும். யூடியூப் சேனல் எல்லாரும் ஆரம்பிக்கலாமா? எல்லாருமே ஆரம்பிக்கலாங்க. அதுக்கு குடும்பத்தோட சப்போர்ட் கண்டிப்பாக வேணும். ஹஸ்பண்டோட சப்போர்ட்டும் குழந்தைங்களோட சப்போர்ட்டும் இருந்தாலே போதுங்க. நீங்களும் யூடியூப் சேனல் ஆரம்பித்து சூப்பராக அதில் க்ரோத் ஆகலாம். என்னோடய சேனல் வந்து ரொம்ப வருஷமாக இருக்குதுங்க. ஆனால் நான் வந்து வீடியோஸ்லாம் ரொம்ப போட்டதே கிடையாது. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி தான் நான் கொஞ்சம் வீடியோஸ்லாம் நான் கொஞ்சம் போட்டிருந்தேன். குழந்தைங்கள்லாம் சின்னதாக இருக்கும் போது என்னால் ரொம்ப போஸ்ட் பண்ண முடியல. அதுவும் இல்லாமல் அதை பற்றி எனக்கு ரொம்ப ஐடியாவும் கிடையாது. குழந்தைங்க பார்க்குறதுக்கும் அதுக்கே கரெக்டாக இருந்த டைம். ஸோ அதை பற்றி எனக்கு தெரிஞ்சுக்கணுன்னு எனக்கு யோசனையும் இல்லை. அதுக்கப்புறமா கொரோனா வந்ததுக்கப்புறமா குழந்தைங்கள்லாம் வீட்டில் இருந்தனால கொஞ்சம் வீடியோஸ்லாம் நாங்கள் அப்லோட் பண்ணோம். அப்போ கூட எனக்கு அந்தளவுக்கு ரொம்ப அதில் தெரியாது, எடிட்டிங் தெரியாது, எதுவுமே தெரியாது. அப்படி தான் போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் அப்பப்போ நான் எப்போயாவது ஒரு வீடியோஸை வந்து நான் வந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா 2023லேருந்து தான் நான் வந்து கண்டினியூஸாக நான் வந்து வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ண ஆரம்பித்தேன். 2023 செப்டம்பர்லேருந்து தான் என்னோடய சேனல் வந்து கொஞ்சம் க்ரோத்தாக ஆரம்பிச்சுது. என்னடா இவ்வளோ வெங்காயம் வாங்கி வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஹஸ்பண்ட் மார்க்கெட் போயிருந்தாங்க. அப்போ 4 கிலோ வெங்காயம் 100 ரூபான்னு விற்றதுனால வெங்காயம் கொஞ்சம் பெருசாக இருக்கேன்னு வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதை தான் உடனே ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன். கொஞ்சம் நல்லா வெங்காயத்தெல்லாம் சூப்பராக அரேஞ்ச் பண்ணிவிட்டு ஒன்றே ஒன்று மட்டும் நல்லா இல்லை, அதை மட்டும் இன்றைக்கி யூஸ் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா அது கூடவே முருங்கைக்கீரை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஒரு கட்டு 20 ரூபான்னு சொல்லி வாங்கிட்டு வந்தாங்க. முருங்கைக்கீரை ரொம்ப ரொம்ப நல்லது. என்ன இந்த முருங்கைக்கீரையை நம்ம தனியாக பிரித்து எடுக்கிறதுக்குள்ளே படாத பாடு பட்டுருவோம். ஒரு வழியாக நானும் 1 hour உட்காந்து அந்த கீரை எல்லாத்தையும் தனியாக பிரித்து எடுத்து வச்சிட்டேன். இப்போ இது எல்லாத்தையுமே அந்த பேப்பரில் சுருட்டி தூர போட வேண்டியதான். 20 ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய கட்டான்னு கொஞ்சம் சந்தோஷமாகவும் இருக்கும். அதே நேரத்தில் ஐயோ இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுக்கணுமேன்னு சொல்லி கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமாகவும் இருந்துச்சு. பின்ன வேறு வழியில் உடம்புக்கு ரொம்ப நல்லதும் கூட. அதனால் இது எல்லாத்தையுமே எடுத்து வச்சாச்சு. இப்போ இதை நான் எப்படி ஸ்டோர் பண்ணுறேன்னு பாருங்கள். இன்றைக்கி நான் இதை செய்ய போகிறதில்ல, நாளைக்கு செய்கிறதுக்கு தான் இதை நான் எடுத்து வச்சுருக்கேன். கீரைலாம் செய்கிறதா இருந்தால் ஒரு நாள் முன்னாடியே நான் பிளான் பண்ணி இந்த மாதிரி கீரையை ரெடி பண்ணி எடுத்து வச்சுருவேன். முருங்கைக்கீரை மட்டும்தான் இந்த மாதிரி நான் பண்ணுவேன். மற்ற கீரைலாம் கூட நம்ம கட் பண்ணி உடனே எடுத்து வச்சிடலாம். இது வந்து கீரையை தனியாக எடுத்து வைக்கிறதுக்கே 1 hour ஆகும். அதனால் ஒரு நாள் முன்னாடியே கீரை செய்கிறதா இருந்தால் பிளான் பண்ணி நான் ரெடி பண்ணி வச்சுருவேன். இது அப்படியே கவரில் போட்டு நம்ம வெளியே வைக்கலாம். ஒரு நாள் நம்ம மழை காலமாக இருந்தால் அது ஒன்றும் ஆகாது, அப்படியே வெளியே இருக்கும். இது வந்து வெயில் காலம்னால நான் இதை கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ண போகிறேன். ஒரு 2 to 3 days வரைக்கும் கவரில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா அழகாக இருக்கும். ஆனால் நாளைக்கு நான் இதை யூஸ் பண்ணிடுவேன்.
இது வெயில் காலமாக இருக்கிறதுனால தான் ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டியதாக இருக்குது, வேறு வழி இல்லை. இப்போ நான் இதை ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணிவிட்டு நாளைக்கு பண்ண போகிறேன். முருங்கைக்கீரையை க்ளீன் பண்ணுறதுக்கே ரொம்ப டைம் ஆகிடுச்சுங்க. அதனால் ரொம்ப சிம்பிளான லஞ்ச் தான் நான் இன்றைக்கி ரெடி பண்ண போகிறேன். கீரையை ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடியே அரிசி மட்டும் நான் வந்து ஊற வச்சுட்டு ரைஸ் குக்கரில் சாதம் மட்டும் வச்சு விட்டுட்டேன். ஏன்னா இந்த வெயிலுக்கு ரொம்ப சூடாக இருந்தாலும் சாப்பிட முடியாது. இன்றைக்கி சாதத்தை நான் ரைஸ் குக்கரில் தான் வச்சுருக்கேன். சாதம் ரெடி ஆகிடுச்சு. அதனால் சுவிட்சையும் ஆஃப் பண்ணி போட்டுடலாம், இல்லாட்டா ரொம்ப ஹீட்டாக இருந்துகிட்டே இருக்கும். கொஞ்சம் கழித்து இதிலேருந்து எடுத்து வெளியே வச்சிடணும். தக்காளி வெங்காயம் போட்டு முட்டை தொக்கு தான் பண்ண போகிறேன். நம்ம லைஃப்பில் வந்து நம்ம என்ன டிசிஷன் எடுக்கிறோங்கிறத அடுத்தவங்க டிசைட் பண்ணக்கூடாதுங்க. நம்மளே டிசைட் பண்ணி பண்ணணும். அது ரைட்டாக இருந்தாலும் சரி, ராங்காக இருந்தாலும் சரி, அது நம்மளே டிசைட் பண்ணுறது மாதிரி இருக்கும். நம்மளேன்னு சொல்கிறது வந்து நம்மளோட ஃபேமிலி, ஹஸ்பண்ட், குழந்தைங்க மட்டும்தான் நான் சொல்கிறேன். மற்றவங்க யாரையும் இதில் வந்து இன்க்ளூட் பண்ணக்கூடாது. நம்ம எந்த முயற்சியை நம்ம எடுத்தாலும் யாராவது ஒரு தடங்கள் சொல்லிகிட்டே இருப்பாங்க. அவங்கக்கிட்டலாம் நீங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணாதீங்க. நம்ம சேனல் ஆரம்பித்தா கூட ஃபேமிலிஸ் கிட்ட சொல்லாமல் இருக்கிறதே நல்லது. ஏன்னா சொன்னாலும் அவங்க நம்மளோட சேனலை விரும்பிலாம் பார்க்க போகிறதில்ல. பார்த்துட்டு ஏதாவது குறை தான் சொல்லிகிட்டே இருப்பாங்க. எனக்கும் அந்த மாதிரி அனுபவம்லாம் நிறைய நடந்திருக்கு. மேக்ஸிமம் நீங்கள் உங்களோட சேனலில் வீடியோ போடுறீங்களா, நீங்கள் யாருக்கிட்டேயுமே ஷேர் பண்ணாதீங்க. நீங்கள் உங்களோட ஒர்க்கை, ஹார்ட் ஒர்க்கை பண்ணிகிட்டே இருங்க. அதுக்கான ரிசல்ட் கண்டிப்பாக ஒரு நாள் நமக்கு வரும். ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபெயில்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் எனக்கும் என்னோடய லைஃப்பில் நடந்தது. எனக்கு என்னோடய ஹஸ்பண்டும் என்னோடய குழந்தைங்களும் ரொம்பவே சப்போர்ட் பண்ணாங்க. எடிட்டிங்லாம் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் எனக்கு அந்தளவுக்கு தெரியாது. என்னோடய பையன் தான் எல்லாமே எனக்கு சொல்லி கொடுத்தான். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக நானே கற்றுக்கிட்டேன். ஏன்னா குழந்தைங்களோட எஜுகேஷன் ரொம்ப முக்கியம். அதனால் அவங்கள நம்ம தொல்லை பண்ணாமல் நம்மளோட கேரியருக்காக நம்ம ஒன்று பண்ணிகிட்ருக்கோம் இல்லையா, அது அடுத்தவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகக்கூடாது. குழந்தைங்களோட படிப்பு டிஸ்டர்ப் ஆகாமல் நானே கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் வீடியோலாம் நான் அப்லோட் பண்ண ஆரம்பித்தேன். டெய்லி என்னால் வீடியோ அப்லோட் பண்ண முடியாது. வாரத்துக்கு ஒரு வீடியோவாவது அப்லோட் பண்ணணும்னு நான் யோசிப்பேன். அதே மாதிரி தொடர்ந்து போட்டுட்டு வந்தேன். நிறைய பேர் என்னோடய சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க, கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக என்னோடய சேனலும் க்ரோத் ஆச்சு. இந்த அளவுக்கு என்னோடய சேனல் நல்லா ரீச் ஆயிருக்குன்னா அது சும்மா கிடையாதுங்க. அதுக்கு ரொம்ப ஹார்ட் ஒர்க் நான் பண்ணியிருக்கேன். நம்மளே ஒரு வீடியோவை எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா அதை எடிட்டிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா டைம் பார்த்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து அப்லோட் பண்ணணும். இதெல்லாம் பண்ணும்போது ரொம்ப டைம் அதுக்கு எடுக்கும். வீட்டு வேலையும் பார்த்துட்டு அது கூடவே நம்ம இதையும் பண்ணும்போது ரொம்ப சேலஞ்சிங்காக தான் இருக்கும். ஆனால் இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இது ரொம்ப பிடிச்சிருந்தால் மட்டும்தாங்க இந்த மாதிரியான ஒரு கேரியரை நம்ம தேர்ந்தெடுக்க முடியும். இது எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால இதில் எனக்கு ரொம்ப க்ரோத்தும் கிடச்சிது, ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது. இப்படி தாங்க என்னோட யூடியூப் சேனல் ஜேர்னி ஆரம்பிச்சுது. இப்போ ஓரளவுக்கு நல்ல க்ரோத் ஆகி போயிட்டுருக்கு. அடுத்தடுத்த வீடியோவில் என்னோட யூடியூப் சேனலோட அப்டேட்ஸ் எல்லாமே நான் உங்ககிட்ட சொல்கிறேன். தொடர்ந்து என்னோடய சேனலை பாருங்கள். மாங்காய் தாளித்து வச்சதும் கொஞ்சம் இருக்குது, அதனால் அதுவும் சாப்பாட்டுக்கு நான் எடுத்து வச்சுட்டேன். எல்லாமே இப்போ ஃப்ரிட்ஜில் தாங்க ஸ்டோர் பண்ண வேண்டியதாக இருக்குது. அடிக்கிற வெயிலுக்கு மாங்காய் கூட நம்ம இந்த மாதிரி தாளித்து வைக்கிறது ஒரு மாதிரி மேலே பூஞ்சை பிடிச்ச மாதிரி ஆயிடுது. அதனால் ஃப்ரிட்ஜில் வச்சு தான் நம்ம எல்லாமே எடுத்து வைக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ இந்த முட்டையும் போட்டுடலாம். தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரொம்ப மசியக்கூடாது. இந்த தொக்கு வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் கொஞ்சம் பெருசு பெருசாக தான் கட் பண்ணி போடணும். அப்போ தான் இது சாப்பிட்றதுக்கு சைட் டிஷ்க்கு நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா வதங்கவும் கூடாது. ஆனால் இது வெந்திருக்கு. இப்போ இதில் நான் வந்து மிளகாய் தூள் போட்டுக்க போகிறேன். கல்லுப்பு வெங்காயம் வதங்கும் போதே நான் கொஞ்சம் சேர்த்துட்டேன், அதுவே எனக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ மிளகாத்தூள் மட்டும் போட்டுக்கிறேன். மஞ்சத்தூள் நான் ஏன் சேர்க்க மாட்டேன்னு என்னோடய வீடியோவை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். மிளகா வத்தல் நான் வந்து அரைக்கும் போதே மஞ்சள் கட்டிகளை போட்டு அரைச்சிருவேன். அதனால் மஞ்சத்தூள் இதில் நான் சேர்க்க மாட்டேன். இப்போ இதில் கொஞ்சமாக கரம் மசாலா தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா இதோட பச்சை ஸ்மெல் போகிறது வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். நம்ம வேணும்னா க்ளோஸ் பண்ணி கூட வச்சுக்கலாம். சிம்மில் வச்சு க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அந்த அவிச்ச முட்டையை போட்டோன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து சாப்பாட்டில் பிசைஞ்சி வைக்கிறது மாதிரி இருந்தால் தான் நம்ம தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கணும். இது வந்து வதங்கணும்னு தேவையில்லை. கொஞ்சம் தண்ணி விட்டு வேக வச்சுட்டு மசாலாலாம் போட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். ஏன்னா சைட் டிஷ்ஷாக தான் வச்சு சாப்பிட போகிறோம். பருப்பு சாதம், தயிர் சாதம், ரச சாதத்துக்கெலாம் இந்த வெங்காய தக்காளி கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி இந்த மாதிரி பண்ணும்போது முட்டையோடு அதோட வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நான் இப்படி கட் பண்ணியிருக்கேன். முட்டையை போட்டுட்டு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா நீங்கள் வதக்கி விட்டுருங்க. எல்லாம் அந்த முட்டையோடு சேர்ந்து வரணும். அப்போ தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். முட்டையை வேணும்னா நீங்கள் கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். நான் கட் பண்ணி போடல, அப்படியே தான் போட்டிருக்கேன். நல்லா ஒரு 2 நிமிஷம் மட்டும் இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடுறேன். சிம்மில் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து பாருங்கள். ரொம்ப சூப்பராக அந்த மசாலா அதோடு சேர்ந்து வந்திருக்கும். இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான். இதோட நான் இந்த vlog-ஐ நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.